16 வண்டிகள். ஐயா ராசா கொஞ்சம் கோச்சுக்கிறாங்க, உள்ள இறங்குங்க. 16 வண்டிகள். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முகில் மாறன் சீராய் புதுப்பட்டியா, பாண்டி கோவில் பாண்டியராஜன் கீழே செய்தலையா, பங்களா ஈஸ்வரன் போடுமே போடுமே பங்களா ஈஸ்வரனா எப்போதும் என்றால் கிறிஸ்டிகா ஜவுளி ஸ்டோர் எப்போதும் என்றானா விளாத்திகுளம் சாமி தலையா, ஏர்லைப்பட்டி ஆறுதலின் ஏசா, பல்லாகுளம் சசியா தங்கப்பாண்டி பல்லாகுளமா, மேல மீனாட்சிபுரம் கே துரைசாமிபுரம் முத்து ஈஸ்வரி, குரலியம்பட்டி உமாமேஸ்வரி குரலியம்பட்டியா, கணவன் ஸ்ரீ மூல கடையா, முத்துராமலிங்க தேவர்களை பேரூரா, குமரட்டியாபுரம் சுந்தர கட்டையா, வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஓட்டல் கயத்தாரா. கடுமையான போராட்டம். ராமச்சந்திராபுரம் முகிலா ராமச்சந்திரனா. முதலாவதாக மாரிமுத்து கீழே ஜெயித்தலை பாண்டி கோவில் பாண்டியராஜன் முதலாவதாக, சுப்பையா சிங்கிலிபட்டி முதலாவதாக, இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார்.
கொஞ்சம் தூரம் போட்டுங்க, வந்துடும், ஜாயிண்ட் ஆயிரும்.
பூஞ்செட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக பாண்டி கோவில் பாண்டியராஜன் மாரிமுத்து கீழே ஜெயித்தலை முதலாவதாக, சுப்பையா சிங்கிலிபட்டி முதலாவதாக,
ஜாயிண்ட் ஆயிரும், நான் தான் சொன்னால ஜாயிண்ட் ஆயிரும். ஓட்டுங்க, லைட்டாக ஓட்டுங்க.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது
ஸ்லோ.
எஸ்.ஆர். மோகன் சாமி குமார் அவனியா பிரமா, ஆறுதலின் வேசி எதிரணை பத்தியா, வல்லநாடு வேங்கை முருகனா, எதிரம்பட்டி சமுத்திர கனியா, கூடலூர் அன்பா, சக்கமாபுரம் செல்ல சாமியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு முதலாவதாக ஆர். சுரேஷ்குமார் ஐயங்கார் பேக்கரி கே துரை சாமிபுரம் முதலாவதாக. எஸ்ஆர் பேக்கரி மாடா ஓட்டுறா. ஓட்டாளியை மாத்திரம் சொல்லணும்ல, தகவல் சொல்லணும்ல. கணேசன் முருகனே ஓட்டு மாடு யார் மாடு? பேக்கரியா? பேக்கரிக்கு 32வது சீட்டு வரும். ரெண்டாவது சீட்டுல ஒரு சீட்டு. முதலாவதா ஓட்டி வருகின்ற சாரு ஓட்டாளி மாத்த மீனாட்சிபுரமானே, மீனாட்சிபுரம் முத்து ஈஸ்வரி மேல மீனாட்சிபுரம் முதலாவதாக. முருகன் அதானே? Right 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 right. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு ஆறுதலின் நேசு எதிரலை பட்டியா இல்ல. அன்பு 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 அன்பு. முனியசக்தி ராமச்சந்திரன் இதயாத்தி மங்களமா? முனியசக்தி ராமச்சந்திரன் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் விளாத்தி குளமா? அண்ணாபுரம் சுபிக்ஷாவா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். எதிர்நிலைப்பட்டி ஆறுதல் ஏசா கடுமையான போராட்டம். பாண்டிவேல் பாண்டிசாமி மாரிமுத்து கீழே செய்தலையா சுப்பையா சிங்கிலி பட்டியா?
ஓட்டுங்க ஓட்டுங்க. ஏன் கேப்பு கிடச்சுன்னா நிப்பாட்டுங்க. கேப்பு இருந்தால் நிப்பாட்டுங்க.
கடுமையான போராட்டம். முதலாவதாக முத்து மீனாட்சி, முத்து ஈஸ்வரி, முத்து மீனாட்சி எழுதியிருக்கியா? முத்து ஈஸ்வரி மேல மீனாட்சிபுரம் முதலாவதாக.
ஓட்டுங்க ஓட்டு ஓட்டுங்க.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது இடையாத்தி மங்கலம், இடையாத்தி மங்கலம் முதலாவது.
ஓட்டாதோ.
இரண்டாவதாக கஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்கராஜ் அண்ணாபுரம் சுவிக்ஷா ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் முனியசக்தி ராமச்சந்திரன் ஓ லட்சுமி நாராயணபுரம் இரண்டாவதாக. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையாக
இதெல்லாம் ஜாயினில் வருது 10 மாடு இதுலேயே போவோம்.
முதலாவதாக கொண்டிருக்கின்றார். பூஞ்செட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவதாக கலை ஓட்டுறாங்க.
சென்டரில் வச்சு லாங்கில் போட்டுங்க, லாங்கில் போடுங்க.
முதலிடத்தை கடுமையான போராட்டம்.
ஓட்டுங்க, அப்படியே ஓட்டுங்க.
முதலிடத்தை மல்நாட்டு வேங்கை முருகனா, எதிரைப்பட்டி சமுத்திர கனியா, கச்சேரி தருவாய் ஒரு கலையா, கூடலூர் அன்பா, சக்கமானபுரம் செல்ல சாமியா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார் பூஞ்செட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவதாக முத்து ஈஸ்வரி மேல மீனாட்சிபுரம் முதலாவதாக R S Iyengar bakery K Duraisamipuram இணைந்து இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கச்சேரி தளவாய்புரம் கலையா, எதிரிப்பட்டி சமுத்திர கனியா, சத்தமானபுரம் செல்ல சாமியா.
ஓட்டேன், வேகத்தடை இருக்கு, ஓட்டு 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 ஓட்டு, சும்மா ஓட்டு.
கடுமையான போராட்டம். கூடலூர் அன்பா முதலாவதாக முத்து ஈஸ்வரி மேல Meenakshipuram R S Sureshkumar Iyengar bakery K துரைசாமிபுரமா, கச்சேரி தளவாய்புரமா, கூடலூர் அன்பா கச்சேரி தளவாய்புரமா.
அண்ணே வந்துக்கண்ணே வந்துக்கண்ணே.
இந்த பெருமாள் திருப்பிடியா? வானமாமலை பெருமாள் நாட்கள் எஸ்பி ஹோட்டல் பொன்னையா கயத்தாரா? இந்த பெருமாள் திருப்பிடியா?
Slow slow.
பார்வையாளர் கொஞ்சம் விளைக்கானே, பார்வையாளர் கொஞ்சம் விளைக்காங்க, பார்வையாளர் வலது பக்கம் திரும்பிடியா திரும்பிடியா திரும்பிடியா. முதலாவதாக முத்து மீனாள், முத்து மீனாட்சி. வாங்க நிக்க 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 நிக்க. முத்து ஈஸ்வரி மேல மீனாட்சி வரமா, கச்சேரி தலைவரி போடுறமா?
ஆச்சா.
திருப்பிட்டாங்க.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
மாடு வருது, அதுக்கப்புறம்
மாடு
ரைட்டாக விடுங்க. அது நிப்பாட்ட போகிறோம்.
இங்கே ரைட் வரும். இங்கே ரைட், உங்களுக்கு ரைட் வந்து அப்படியே வரும்.
கடுமையாக இருக்கு.
ஐஸ் வண்டி அங்கே நிற்கிது. மாட்டு பக்கம் ஒன்று வருது.
ஓட்டு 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 ஓட்டு.
நான்காவதாக
முதலாவதாக வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி கோட்டால் கயத்தார் முதலாவதாக. இரண்டாவதாக ஆறுதலை நேற்று எதிரை பற்றி. மூன்றாவதாக இடையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்கராஜ்
போறா
ஆ
அண்ணாபுரம்
போகலே போகல. இந்த வேகத்தை தாண்டி வரும்.
முனியசக்தி ராமச்சந்திரன் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் விளாத்திகுளம்.
இந்த வேகத்தை தாண்டி வரணும்.
நான்காவதாக நான்காவது மாடு ஓட்டி வர்ற சாரதி கலை கச்சேரி தலைவர் கலை.
ஓட்டுங்க லாங்கில் போகுது. மாட்டிக்கிச்சோ?
முதலாவதாக வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிற போல்டுமலை மைக்கண்டு போல்டுமலை போல்டுமலை மைக்கண்டு.
ஓகே, நிப்பாட்டிடலாம் நிப்பாட்டிடலாம் நிப்பாட்டிடலாம்.
நானா நம்மதானே தலை ஒன்று மதானே
ஓகே
என் மாட்டாங்க அங்க வந்து சொல்லுப்பாங்க.
ஓகே போடும்.
பாண்டிசாமி ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு பாண்டிகோயில் பாண்டிசாமி மாடி முத்து கீழே ஜெயித்தலை சுப்பையா சிங்கிலி பற்றி கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
நான் அங்கிட்டு திரும்ப சொல்லாங்க தம்பிகளா. முதலாவதாக வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார் முதலாவதாக. இரண்டாவதாக ஆறுதல் தேசிய எதிரணைப்பட்டி. மூன்றாவதாக இடையாத்தி மங்கலம் மாணிக்கராஜ் முனிசக்தி ராமச்சந்திர ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் விளாத்திகுளம். நான்காவதாக கணவித்தவர் ஸ்ரீ மூலக்கரை அருணாச்சல தேவர். ஐந்தாவதாக இல்ல ஐந்தாவதா பாண்டி கோவில் பாண்டிசாமி கீழ செய்தலை மாரிமுத்து சுப்பையா சிங்கிலிபட்டி இணைந்து முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார். பூஞ்செட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்பத்துறை. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா ஆறுதலின் நேற்று எதிரணைப்பட்டி. ஓட்டி வருகின்ற சாரதி எதிரணைப்பட்டி சமுத்திர கனி. மூன்றாவதாக புதுக்கோட்டை விளாத்திகுளம் தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா கண்ணாபுரம் அண்ணாபுரம் சுபிச்சா இடையாத்திமங்கலம் கஜேந்திரன் ஆசாரி முனியசக்தி ராமச்சந்திரன் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் விளாத்திகுளம். போட்டி வருகின்ற சாரதி கூடலூர் அன்பு. நாங்க பார்த்த வரைக்கும் மூன்று வண்டி தான் தனியா.
நடுமாடு. ஆமா, அது மட்டும் தான் இருக்கு.
நான்காவதாக நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவதாக
அது அந்த மாடு கூட கூப்பிடலாமா? அது
கணபதி தேவர் அருணாச்சல தேவர் ஸ்ரீ மூலக்கரை. நாங்க பார்த்த வரைக்கும் ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு மாடு கண்ணுக்கே தெரியல எங்களுக்கு. நாங்க பார்த்த வரைக்கும் ஐந்தாவதா பாண்டி கோயில் பாண்டிசாமி மாரிமுத்து கீழே சேர்த்தல சுப்பையா சிங்கிலி வெட்டி. முதலாவதாக தற்சமயம் எல்கை நோக்கி முதலாவதாக வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார் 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 முதலாவதாக. இரண்டாவதாக ஆறுதல் நேசி எதிரணைப்பட்டி எதிரணைப்பட்டி எதிரணைப்பட்டி. மூன்றாவதாக முனியசக்தி ராமச்சந்திரன் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் விளாத்திக்குளம் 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 அண்ணாபுரம் சுபிக்ஷா கஜேந்திரன் ஆசாரி இடையாத்தி மங்களா மாணிக்க ராஜா. மூன்று வண்டிகள் தனியாக நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவதாக அருணாச்சல தேவர் ஸ்ரீ மூலக்கரை.
நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவதாக, நாங்க பார்த்த வரைக்கும் ஐந்தாவதாக. அஞ்சாவது மாடு கண்ணுக்கே தெரியலனே. முதலாவதா தற்சமயம் எல்கை நோக்கி முதலாவதாக வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார் கயத்தார் கயத்தார். இரண்டாவதாக ஆறுதல் ஏசி எதிரணைப்பட்டி எதிரணைப்பட்டி எதிரணைப்பட்டி. மூன்றாவதாக இடையாத்தி மங்களா அண்ணாபுரா முனியசக்தி ராமச்சந்திரன் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர்.
ஓட்டு ஓட்டு ஓட்டுறாங்க.
இந்த பந்தயத்தை சீரோடும் சிறப்போடு வளர்த்திக் கொண்டிருக்கின்றார் முனியசக்தி ராமச்சந்திரன் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர். முதலாவதாக வெற்றி பெற்றது வானமாமலை பெருமாள் நாச்சியார் எஸ்பி ஹோட்டல் கயத்தார். இரண்டாவதாக வெற்றி பெற்றது ஆறுதல் இயேசு எதிரணைப்பட்டி. நான்காவதாக அருணாச்சல தேவர் ஸ்ரீ மூலக்கரை.
மாடு குத்துப்பானே தள்ளனே சொல்றேன், சும்மா கணே.